ாயணாய நாராயண நாராயணாய நோட்ட தாரியா நாய நாராயண நாராயணாய நமதாயண நாராயணாய நோக்க தாரா நாராயண நாராயண न कता वासू न நாராயண கத்தார இணு கண்டூரா

கந்தர் சக்கரசிந்துராதி வੰடியில் பூங்குதப்பாரே கந்தர் சக்கரசிந்துராதி வੰடியில் பூங்குதப்பாரே கந்தர் சக்கரசிந்துராதி வੰடியில் பூங்குதப்பாரே கந்தர் சக்கரசிந்துராதி தென்னாகி தந்துல காம் करते

மम्मी சுள்ள மரத்தின் கொம்புகள் நிலா பில்தான் பில்தான் கண்ணாலே பிடிச்சிட்டு மின்னிச்சு கடகேயம் கண்ணாலே பிடிச்சிட்டு கண்ணாலே பிடிச்சிட்டு நல்ல கொன்னான் முகளேரே நல்ல கொன்னான் முகளேரே ஏக்கத்தெறக்கத் ஏக்கத்தெறேய் கொன்னான் முகளே நேரம் நாய் சைக்கையும் நுடையொன்னிச்சூகிரிவோடு அலே ஜென்னலயாடும் வாடி கூடி குடு தெக்காலிர ஆடி வன்மரன் தாடி போலுகம் ஆடி தோரும் தெக்காலிர ஆடி வன்மரன் தாடி மேல்மோஞ்சி தோரும் தெக்காலிர கோடி நீட தெ கோடி கூடு பல் காடி ஆகாத தெக்காலிர ஆடி நீட தெ கோடி கூடு சம்மதமோடே தம்பனியே தத்தாக தத்தாக கைதழை மேனி சம்மதமோடே தம்பனியே தொண்டை கைடுறைங்கடா மேனி சம்மதமோடே தம்பனியே கட்டி கைடுறடிசை கைதழை மேனி சம்மதமோடே தம்பனியே கிल्ले கிल्ले கைதழை மேனி சம்மதமோடே தம்பனியே வேடி சம்மதமோட தம்பதி கூடி மெல்லவே நடப்பாதடா வேடி சம்மதமோட தம்பதி எல்லாரும் கிளம்பான் கிளம்பான் கிளம்பே மெல்லவே கழிக்கும் போன் மஞ்சிகா தரமேட்டி மெல்லவே கழிக்கும் போன் மஞ்சிகா தரமேட்டி உள்ளம்வ காரணப்பால் உள்ளம்வே சமி நீ உள்ளம்வே ஓயப்பத்தெலப்பெரே பெரேய் வேடி சம்மதமோட உள்ளம்வ காரணப்பால் ஓயில்லத்தில்ல வேடிலத்தெயடை